கல்வியும் மருத்துவமும் இருகண்கள் என்று முதல்வர் மு க ஸ்டாலின் சொல்வதோடு மட்டுமல்லாமல் செயல்படுத்தியும் வருவதாக தூத்துக்குடியில் மாநில அளவிலான பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கான அடைவுத் தேர்வு ஆய்வுக் கூட்டத்தில் கலந்து கொண்ட பள்ளிக் கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தெரிவித்துள்ளார்.
38வது ரேங்க் கண்டிப்பாக இருந்தால் ஆகணும். எல்லா மாவட்டமும் ஃபர்ஸ்ட்ல வந்துச்சுன்னு நம்ம சொல்லிட முடியாது. ஆனால் ஏதோ ஒரு விதத்தில் நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள்
தமிழக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தமிழகம் முழுவதும் மாநில அளவிலான மாவட்ட பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கான அடைவுத் தேர்வு ஆய்வுக் கூட்டம் நடத்தி வருகின்றார். அந்த வகையில் தூத்துக்குடியில் மாநில அளவிலான மாவட்ட பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கான அடைவுத் தேர்வு ஆய்வுக் கூட்டத்தில் கலந்து கொள்ள தூத்துக்குடிக்கு வருகை தந்த பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கு தூத்துக்குடி வடக்கு மாவட்ட திமுக செயலாளரும் அமைச்சருமான கீதா ஜீவன் ஆலோசனைப்படி மேயர் ஜெகன் பெரியசாமி, திமுக மாநகர செயலாளர் எஸ் ஆர் ஆனந்தசேகரன், ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற உறுப்பினர் சண்முகையா உள்ளிட்டோர் சால்வை அணிவித்து சிறப்பாக வரவேற்பு அளித்தனர். இந்த நிகழ்ச்சியில் அரசு வழக்கறிஞர் ஆனந்த கேப்ரியல், மாநகராட்சி சுகாதார குழு தலைவர் எஸ் சுரேஷ்குமார், மாநகராட்சி மண்டல தலைவர் கலைச்செல்வி திலகராஜ், நிர்மல், பகுதிச் செயலாளர்கள் ரவீந்திரன், ஜெயக்குமார், மாநகர இளைஞரணி அமைப்பாளர் அருண், மாமன்ற உறுப்பினர்கள் முத்துவேல், முன்னாள் மாவட்ட உறுப்பினர் ரவீந்திரன், பகுதி இளைஞரணி அமைப்பாளர் சூர்யா, பிரபாகர் உள்ளிட்ட திமுகவினர் கலந்து கொண்டனர்.
பிரவீன்.
பின்னர் தூத்துக்குடியில் உள்ள சுப்பையா வித்யாலயம் பெண்கள் மேல்நிலைப்பள்ளி வளாகத்தில் மாநில அளவிலான மாவட்ட பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கான அடைவுத் தேர்வு ஆய்வுக் கூட்டமானது நடைபெற்றது. இதில் மாவட்டம் முழுவதிலும் இருந்து 400 பள்ளி தலைமை ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். தூத்துக்குடி மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம்பகவத் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆய்வுக் கூட்டத்தில் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கலந்து கொண்டு பள்ளி தலைமை ஆசிரியர்களுக்கு ஆலோசனைகள் மேற்கொண்டு மாநில அளவில் அடைவுத் தேர்வில் மாணவர்கள் அதிக அளவில் தேர்ச்சி பெற உரிய நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். அடைவுத் தேர்வுகளில் 28வது இடத்தில் தூத்துக்குடி மாவட்டம் இருக்கின்றது. பள்ளி வளாகம் முழுவதும் தலைமை ஆசிரியர் கட்டுப்பாட்டில் இருக்க வேண்டும். இந்தியாவில் யாரும் சிந்திக்காத திட்டத்தை தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் செயல்படுத்தி வருவதாகவும், நமது மாநிலத்தில் தான் ஆசிரியர்கள் அறம் சார்ந்து கல்வி கற்றுக் கொடுக்கிறார்கள். தூத்துக்குடி மாவட்டம் கல்வியில் மட்டுமல்லாமல் தொழில் துறையிலும் வளர்ச்சி பெற்று வருவதாகவும், கல்வியும் மருத்துவமும் இரு கண்கள் என்று முதல்வர் மு க ஸ்டாலின் சொல்வதோடு மட்டுமல்லாமல் செயல்படுத்தியும் வருவதாக தெரிவித்தார். தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அதற்கான நிதியை நாம் ஏற்றுக்கொள்ளலாம் என்று கருதி நமது அரசு நிதி ஒதுக்கீடு செய்து கொண்டிருக்கின்றதும் என்றார். இந்த ஆய்வுக் கூட்டத்தில் தூத்துக்குடி மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் சிதம்பரநாதன், மாவட்ட விளம்பரம் மற்றும் செய்தி மக்கள் தொடர்புத்துறை அலுவலர் நவீன் பாண்டியன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
பிரின்சிபல் இன்னைக்கு அது சார்ந்து என்ன ஆக்ஷன் பிளான் இருக்குன்னா ரொம்ப அழகாக எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ எல்ஓ அப்படிங்கும்போது உதாரணத்துக்கு இப்போ T207 அப்படின்னா அது நமக்கு தெரிய வேண்டியது, பிள்ளைங்களை தயவு செஞ்சு சொல்லிடாதீங்க. எல்ஓ பற்றி தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் பிள்ளைங்களுக்கெல்லாம் கிடையாது. எல்ஓ அப்படிங்கிறது அதிகாரிகளுக்கும் உங்களுக்கும் நமக்கும் தெரிஞ்சக்கூடியதாக மட்டும்தான் இருக்க வேண்டும். 207 என்ன தெரியுமா சொல்லுது, 505 என்ன தெரியுமா சொல்லுது, 805 என்ன தெரியுமா சொல்லுது, பிள்ளைங்களுக்கு அது தேவையில்லை. நீங்க சொன்னாங்க இந்த லோ ஆர்டர் திங்கிங்லேருந்து நீங்கள் சொல்லியிருக்கீங்க, கிட்டத்தட்ட 3 சொல்லியிருக்கீங்க. மிடில் ஆர்டர்லேருந்து ஹையர் ஆர்டர்லேருந்து எல்லாமே சொல்லியிருக்கீங்க. ஃபஸ்ட்டு இந்த ரிமெம்பர் பண்ணக்கூடிய அந்த குழந்தைங்க எப்படி ரிமெம்பரிங்கோட இருக்கிறாங்க அப்படிங்கிறத இங்கே எடுத்து சொல்லுங்க. அப்புறம் அண்டர்ஸ்டாண்டிங் சார்ந்து வருகிறது, அதை எப்படி அதை அப்ளை பண்ண வேண்டியது எங்களுக்கு வருகிறது. அப்புறம் எப்படி அனலைஸ் பண்ணுங்க, எப்படி எவாலுவேட் பண்ணுங்க, எப்படி கிரியேட்டிவாக அதை கொண்டு போறீங்க, ரொம்ப அழகாக அதை பிரித்து காமிச்சிருக்காங்க. அதை நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணுறோமா? போகிற போக்கில் அவசரத்தில் நாம் இன்னைக்கு என்னோட டார்கெட் இன்னைக்கு இந்த சப்ஜெக்டை இந்த பாடத்தை நான் எடுத்துட்டு முடிக்கிறது என் டார்கெட் முடிஞ்சிருச்சுப்பா அப்படின்னு நம்ம போக போகிறோமா? அல்லது அந்த லேர்னிங் அவுட்கம் வெறும் அப்ஜெக்டிவை பற்றி மட்டுமே பேசிட்டு இருந்த நாம இப்போ வெறும் லேர்னிங் அவுட்கம் பற்றி மட்டும் இன்னைக்கு பேசுகிற அளவுக்கு இன்னைக்கு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லும் பொழுது அது சார்ந்து நம்முடைய கவனத்தை நாம் செலுத்திக்கிறோமா? லெசன் பிளான் வரும்போது பாடத்தை சும்மா நடத்திட்டு போயிடுறாங்களா, இல்லை லேர்னிங் அவுட்கம் என்ன சொல்றது அதை சார்ந்து நம்ம பாடம் எடுக்க போகிறோமா? இங்கே பேசும்போது ரொம்ப அழகாக சொன்னாங்க, இந்த கொஸ்டினிங் ஸ்கில்ஸ் இன்னைக்கு ரொம்ப ரொம்ப தேவை. அது காம்ப்ரஹென்ஷன் எங்கள் பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் தடுமாற்றம் இருக்குது சார், 10 வரி இருந்துச்சுன்னா 2-3 வரியை படிச்சுட்டு அவன் பாட்டு ஆன்சர் பண்ணிட்டு போயிடுவான் அப்படின்னு கூட நீங்கள் சொன்னீங்க. ஸோ நமக்கான ஒரு மிகப்பெரிய கேஸ் ஸ்டடியாக இந்த ஸ்லாஸ் நம்ம பார்க்கணும். நான் ஏன் கேஸ் ஸ்டடின்னு சொல்கிறேன்னா, இப்போ உங்களுக்கே சில ஆச்சரியம் இருக்கு, சார் எப்படின்னே தெரியல சார், எங்கள் பையன் நல்லா படிப்பான் சார், இந்த ஸ்லாஸை பார்த்ததுக்கப்புறம் தான் சார் தெரியுது என் பையனுக்கு ஏதோ ஒரு புரிதல் இல்லை போல இருக்கு சார் அப்படின்னு சொல்கிறீங்க பார்த்தீங்களா? ஸோ இந்த ரிப்போர்ட் நம்ம கைக்கு வந்துருச்சு அப்படின்னா அடுத்தது நாம் என்ன செய்ய வேண்டும்? இது என்ன வெறும் தமிழ்நாட்டுக்குன்னு கொடுத்த ரிப்போர்ட்டா, இல்லை தூத்துக்குடி மாவட்டத்துக்கு கொடுத்த ரிப்போர்ட்டா, அல்லது தூத்துக்குடியை சார்ந்திருக்கின்ற கயத்தாருங்கிற ஒரு பகுதிக்கு மட்டும் கொடுத்த ரிப்போர்ட்டா? ஒவ்வொரு ஸ்கூலுக்கும் ஒரு ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் கொடுத்துருக்கோம், இண்டிவிஜுவல் ஒவ்வொரு ஸ்கூலும். இப்போ நாங்கள் கூப்பிட்டு ரிவ்யூ மீட்டிங் நடத்துறதை காட்டிலும் அஸ் ஹெச்எம்மா நீங்கள் இந்த சப்ஜெக்ட் சார்ந்திருக்கிற டீச்சர்ஸை உட்கார வச்சு இந்த மாதிரி என்ன பண்ணலாம், இப்படி ரிப்போர்ட் வந்துருச்சு, ஆனால் அந்த பையன் நல்லா தான் படிப்பான், என்னன்னு தெரியல, இதில் அவனுக்கு அப்போ அவனுக்கு ஏதோ புரிதல் அவனுக்கு வந்து ஒரு குறைபாடு இருக்கின்றது. 1 to 8 வரைக்கும் all pass no detention policy வச்சிருக்காங்க, நம்ம சும்மா இருந்துட முடியாது. 3ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய குழந்தைங்க 3ஆம் வகுப்புல படிக்க வேண்டியதை படித்து விட்டு தான் 4ஆம் வகுப்பு போகுதா அப்படிங்கிற உறுதி பண்ணுறதுக்கு அசஸ்மெண்ட் தேவைப்படுது பார்த்தீங்களா? அதான் நம்முடைய ஸ்டேட் டெவலப்மெண்ட் பிளானிங் கவுன்சில் நமக்கு கொடுத்துருக்கின்ற அந்த ஸ்லாஷ் சர்வே. ஸோ அந்த ரிப்போர்ட் அப்படிங்கிறது இது சார்ந்து நமக்கு என்ன உணர்த்தி இருக்குது அப்படின்னு முதல்ல நாம் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். சரி, அப்போ இந்த இடத்துல ஏதோ கேப் இருக்கு, இந்த கேப்பை ஃபில் பண்ண வேண்டும் சொன்னால் இப்படி நம்ம உற்சாகப்படுத்தி ஆகணும் நம்ம டீச்சர்ஸ் அப்படின்னு கேப்டன் ஆஃப் the ஷிப்பாக இருக்கக்கூடிய ஹெச்எம்ஸ் நீங்கள் ஒவ்வொருவரும் தான் முடிவு செய்ய வேண்டும். ஒவ்வொருத்தரும் பள்ளி வளாகத்தில் உள்ளே போயிட்டீங்கன்னா பள்ளி வளாகம் என்பது முழுமையாக உங்களோட கட்டுப்பாட்டில் வர வேண்டும். அங்கே இருக்கின்ற டீச்சர்ஸாக இருந்தாலும் சரி, அங்கே இருக்கின்ற நான் டீச்சிங் ஸ்டாஃப்ஸாக இருந்தாலும், அங்கே இருக்கின்ற ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலும், நம்முடைய பள்ளி வளாகத்தில் யார் உள்ளே வரா யார் வெளியில் போகிறா உட்பட எப்போ 360 டிகிரிஸில் உங்களுடைய பார்வை இருந்து கொண்டே தான் ஆக வேண்டும்.
புதுசாக DO அல்லது சிஓ அல்லது கலெக்டரோ திடீர்னு வந்து உங்களை வந்து இன்ஸ்பெக்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, அதை நீங்களே செஞ்சுட்டு போகலாம். பீயிங் ஹெச்எம் நீங்களே ஒவ்வொரு கிளாஸ்க்கு திடீர்னு ஒரு சர்ப்ரைஸாக கூட ஒரு கேள்விகள் கேட்கலாம் பிள்ளைங்க கிட்ட. அதை சார்ந்த ஒரு ரிவ்யூ மீட்டிங் உங்களுடைய சப்ஜெக்ட் டீச்சர்ஸோட நீங்கள் உட்காந்து பேசலாம். ஸோ இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக செஞ்சுக்கிட்டே வந்தீங்கன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி அடுத்த ஸ்லாஸில் சார் மாநில லெவலில் பொதுத் தேர்வில் மட்டும் நாங்கள் டாப் இல்லை சார், ஸ்லாஸில் நாங்கள் டாப் சார் அப்படின்னு நீங்கள் உங்களால் கண்டிப்பாக சொல்ல முடியும். என்னை பொறுத்த வரைக்கும் நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் பள்ளிக்கல்வித்துறைக்கு என்னென்ன செய்யணுமோ அட் the maximum எல்லாத்தையுமே செஞ்சுட்டு இருக்காங்க. ஏன் நாளைக்கு கூட நம்முடைய துறை சார்ந்திருக்கின்ற நகரப்பகுதியில் இருக்கின்ற எய்டட் ஸ்கூலுக்கு இன்னைக்கு காலை உணவு திட்டத்தை விரிவுபடுத்த போகிறார் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். இப்படி ஒவ்வொன்றையும் நம்ம பார்த்து பார்த்து நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோம். ஒட்டுமொத்தமாக இந்தியாவில் யாரும் சிந்திக்காத திட்டத்தை நம்ம கொண்டு வந்துட்டு இருக்கோம். நினைச்சு பாருங்க கொஞ்சம். ஸ்கூலுக்கு பிள்ளைங்க உள்ள கூட்டிட்டு வரணும். சரி, பிள்ளைங்களுக்கு பல விதமான சோசியோ எக்கனாமிக் பேக்ரவுண்ட், பல விதமான பிள்ளைங்கள்லாம் இருப்பாங்க. சரி, எல்லாத்துக்கும் சேர்த்து நம்ம ஒன்று செய்யலாம். சரி, காலை உணவு திட்டத்தை கொண்டு வரலாம். பிள்ளைங்களை உள்ள கொண்டு வந்துட்டோம். சரி, பிள்ளைங்களுக்கு உள்ள கொண்டு வந்துட்டோம். வயிறார நம்ம இன்னைக்கு சோறு போட்டுட்டோம், பசி ஆட்டிட்டோம், அறிவு பசி எப்படி கொடுக்க போறோம்? சரி, எண்ணம் எழுதும் திட்டத்தை முழுமையாக கொண்டு போவோம். எல்லா பக்கத்துலையும் 1ஆம் வகுப்புலேருந்து 3ஆம் வகுப்பு வரைக்கும் இருந்தது, இப்போ 5ஆம் வகுப்பு வரைக்கும் கொண்டு போய் எண்ணம் எழுத்து திட்டம், activity based learning, object based learning, ஒரு பொருளை காட்டி பாடம் நடத்துறது அந்த குழந்தைங்களுக்கு, ஒரு பாட்டு பாடி பாடம் நடத்துறது, ஏன் நடனம் ஆடி கூட பாடம் நடத்துறது, குழந்தைங்களுக்கு புரிய வேண்டும் என்கிற விதத்தில் அதை செஞ்சுட்டோம் நம்ம. சரி, இது மட்டும் செஞ்சுட்டோமே, அடுத்தது 6 to 8 இருக்கக்கூடிய ஸ்லோ லேர்னர்ஸ்க்கு என்ன பண்ண போறோம்? திறன் அப்படிங்கிற திட்டத்தை இப்போ கொண்டு வந்துட்டோம் நம்ம. ஸோ ஃபியூச்சரிஸ்டிக்காக நம்ம திங்க் பண்ணணும். டிஎன் ஸ்பார்க் அப்படிங்கிற திட்டத்தை இப்போ நம்ம கொண்டு வந்துட்டோம் நம்ம. சரி, குழந்தைங்களுக்கு கஷ்டப்பட்டதை புரிய வைக்க வேண்டியதாக இருக்குது, இருந்தாலும் அந்த குழந்தைங்களுக்கு புரியவே இல்லையா? சரி, மணற்கேணி என்கின்ற ஒரு செயலி இருக்கின்றது, 2D dimension அந்த குழந்தைங்களுக்கு ஈஸியாக புரியுற மாதிரி அதையும் காமிச்சிட்டோம். இதெல்லாம் காமிக்கிறதுக்கு நமக்கு ஒரு டெக்னாலஜி பிளாட்ஃபார்ம் வேணுமே. ஏறத்தாழ 22,931 எலிமெண்ட்ரி ஸ்கூலுக்கும் ஸ்மார்ட் போர்டு கொண்டு வந்துட்டோம். சார், ஸ்மார்ட் போர்டு கொண்டு வந்து சார், இன்டர்நெட் இஷ்யூ இருக்குது சார், பென் டிரைவையும் கொடுத்துட்டோம். ஸோ உங்களை பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு என்னென்ன தேவை என்பதை எல்லாத்தையும் நம்ம வந்து முழுமையாக நம்ம கொடுத்துருக்காரு தமிழ்நாட்டு முதலமைச்சர். ஹை ஸ்கூலுக்கும் ஹை செகண்டரி ஸ்கூலுக்கு மட்டும் இந்த ஹைடெக் இல்லாமல் மிடில் ஸ்கூல் லெவலே கொண்டு வந்துட்டோம். இப்போ அந்த மாதிரியான ஸ்கூல்ஸ்க்கு கிட்டத்தட்ட ஒரு ஸ்மார்ட் போர்டுனாச்சும் கொண்டு வர வேண்டும் என்கிற அந்த பணி. ஸோ டெக்னாலஜி வைஸ் இன்னைக்கு வந்து அவங்களுக்கு வந்து என்னென்ன தேவையோ எல்லாத்தையும் கொடுத்துறோம். நீங்களும் கஷ்டப்படாமல் நினச்சி பாருங்க, நீங்களாம் களத்தில் எவ்வளோ அனுபவம் வாய்ந்தவர்கள், இத்தனை ஆண்டு காலம். நீங்கள் ஒரு காலத்தில் ஒரு உதாரணம் காமிச்சு பாடம் நடத்துகிற மாதிரி இன்னைக்கு பிள்ளைங்க இருக்கிறாங்க. நாம் ஏதாச்சும் ஒன்று சொன்னோம்னா வீட்டில் போய் செல்ஃபோனில் பார்க்குறாங்க, கூகுளில் பார்க்குறாங்க, நம்ம டீச்சர் இங்கே நடத்துனது உண்மைதானா சரிதானான்னு பார்க்குற அளவுக்கு நீங்கள் பிள்ளைங்க வந்துட்டாங்க இன்னைக்கு. ஆக இன்னைக்கு இருக்கிற ட்ரெண்டுக்கு நம்ம எப்படி நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம பாடம் நடத்த போகிறோம்? வெறும் பிள்ளைங்களை மக்கப் பண்ணிட்டு நம்ம மார்க் வாங்கிட்டு ஸ்கூலுக்கு பெருமை தேடி பெருசாக ஒரு ஃப்ளெக்ஸ் போர்டை வெளில வச்சுட்டு அந்த மாவட்டத்தை சார்ந்திருக்கின்ற கலெக்டரும் அந்த ஸ்கூலை சார்ந்திருக்கின்ற தலைமை ஆசிரியரும் பெற்றவங்களும் பிள்ளைங்களும் நல்லா பெருமை சேர்த்துட்டாங்க மட்டும் போதுமா?
நாளைக்கு அந்த குழந்தைங்க ஒரு போட்டித் தேர்வுன்னு போனா என்ன பண்ணுவாங்க? ஸோ அந்த புரிதல் தன்மையை நம்ம எப்பொழுது உருவாக்க போகிறோம்? ஆக கேட்கக்கூடிய கேள்விகள். சார், நீங்க நாங்கள் பாடம் நடத்துறோம் சார், பிள்ளைங்களை பொறுத்த வரைக்கும் டைரக்ட் கொஸ்டின் கேட்டால் உடனே சொல்லிடுறான் சார். 20 + 25 இதுக்கு ஈக்குவல் எவ்வளோனா 45 டக்குன்னு சொல்லிடுறான் சார். அதே அவனுக்கு 20 ரூபா நான் தரேன், நீ ஒரு கடைக்கு போற, ஒரு 7 ரூபாய்க்கு ஒரு பொருள் வாங்குற, அப்படியே வர வழியில இன்னொரு கடைக்கு வர, அங்கே ஒரு 2 ரூபாய்க்கு ஒரு பொருள் வாங்குற, உன்கிட்ட எவ்வளோ இருக்குன்னா அவன் திண்டாடுறான் சார், அவன் தடுமாறுறான் சார். ஸோ அந்த வாழ்க்கை பாடத்தை எப்படி சொல்லி தரப்போறோம்? எனக்கான ஒரு மிகப்பெரிய பெருமை, கிட்டத்தட்ட 234 தொகுதிக்கு நான் போயிட்டேன். அங்கே இருக்கிற டீச்சர்ஸ்க்கான பிரச்சனை என்ன, ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன தேவைப்படுகிறது, நான் டீச்சிங் ஸ்டாஃப்ஸ்க்கு என்ன தேவைப்படுகிறது, எங்களுடைய அலுவலர்களுக்கு என்ன தேவைப்படுகிறது, எதை குறையாக சொல்லுகிறார்கள் என்பதை ஓரளவுக்கு முழுமையாக உள்வாங்கியிருக்கேன். எனக்கு தெரியுது, இல்லைன்னு சொல்லலை. ஒவ்வொரு மாவட்டம் ஒரு மாதிரி பிஹேவ் ஆகுது. ஆனால் நம்முடைய டீச்சர்ஸோட அந்த அர்ப்பணிப்பு இருக்குது பார்த்தீங்களா, அறம் சார்ந்து நம்ம பெருமையாக சொல்கிறோம் பார்த்தீங்களா. இதே திருச்செந்தூருக்கு போகும்போது அங்கே இருக்கிற ஒரு பள்ளிக்கூடத்துக்கு திடீர்னு நான் போன ஒரு மாலை நேரத்தில் ஸ்கூலை விட்டு பிள்ளைங்க வெளியில் வராங்க, உள்ள நுழையிறான். அப்போ ஒரு மாணவன்கிட்ட கேட்டேன், நீங்கள் என்னப்பா உங்க டீச்சர் பாடம் நடத்துனாங்க? கணக்கு பாடம் நடத்துனாங்க. கணக்கு பாடம் நடத்துனாங்க, என்ன சொல்லி கொடுத்தாங்க? 10 ரூபா நீ எடுத்துட்டு நீ போகிற ஒரு கடைக்கு, நீ அங்கே போய் ஒரு பொருளை நீ 5 ரூபாய்க்கு வாங்குற, அந்த கடைக்காரர் உனக்கு மீதம் 2 ரூபாய் தர்றா, நீ என்ன பண்ணுவ அப்படின்னு கேட்டாங்க. நான் அதை வாங்கிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த டீச்சர் சொன்னாங்க, எனக்கு 2 ரூபாய் கூட கொடுத்துட்டாரு, அதை மீண்டும் அதை கொடுத்துட்டு 5 ரூபாய் வாங்கிட்டு வரணும் அப்படின்னு எனக்கு சொல்லி கொடுத்தாங்க டீச்சர் அப்படின்னா. பாருங்க, ஒரு கணக்கு டீச்சர் வெறும் கணக்கு பாடம் மட்டும் இல்லை, வாழ்க்கைக்கான அறத்தையும் அந்த பிள்ளைங்களுக்கு சொல்லி தருகிறார்கள். அதுதான் நம்முடைய மாநிலத்தை சார்ந்த டீச்சர்ஸ் இருக்கிறது மிகப்பெரிய பெருமை. ஸோ இப்படிப்பட்ட ஒரு ரிசோர்ஸ் வச்சிருக்கோம் நம்ம, அவ்வளோ பெருமை வாய்ந்த ரிசோர்ஸ் நம்ம வச்சிருக்கோம் நம்ம. அதை நம்ம எப்படி அப்ளை பண்ண போறோம்? மிடில் ஆர்டருக்கே வருவோம் நம்ம. அந்த மிடில் ஆர்டர் லெவலில் நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம எப்படி நம்ம வந்து பாடம் நடத்த போகிறோம்? அடுத்தது ஹையர் ஆர்டருக்கு நீங்கள் போங்க. ஸோ இப்படி அந்த குழந்தைங்களுக்கு தேவையானதெல்லாம் சொல்லித் தரக்கூடியவர்களாக புரிதல் தன்மையோட எல்ஓ சுற்றி சுற்றி எப்படி நம்ம பாடம் நடத்த வேண்டும் ஒரு சொல்லுங்க. ஏன்னா
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.